ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய தொடர்பு உள்ள ஜாதகம். அதாவது சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி எப்போதுமே பெண்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து அவங்கள சுற்றி ஒரு பெண்கள் வளையம், பெண்களுக்குள்ளேயே அந்த பெண்களுடைய சகவாசத்தோடே வாழ்ந்துட்டு இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய தொடர்பு உடைய ஜாதகம் இது. அந்த ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து திருமணம், கணவன் மனைவி, குடும்பம், இது எல்லாமே ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் ஒருத்தருக்கு எவ்வளோ வலுவாக இருக்குதோ அவருக்கு இளம் வயதில் திருமணம் நடக்கும் குறித்த காலத்தில். ஒருவேளை ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்துல பாவிகள் ராகு கேதுக்களோ அல்லது ஏழாம் இடத்து அதிபதியோடு பாவிகள் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தால் அவருக்கு திருமணம் தடை ஏற்படும், தாமதமாகும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய தொடர்பு. இதுவும் அதே ஏழாம் இடம்தான். இதில் வந்து எல்லா பெண்களுக்குமே தன்னுடைய கணவர் வந்து நல்லவராக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. தன்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர்னு தெரியாமல் சில கணவர் என்ன பண்ணுவாங்க, சில ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செய்கிறது எதையுமே பெண்கள் தன்னுடைய மனைவிகிட்ட சொல்ல மாட்டாங்க. மனைவிகிட்ட ரொம்ப நல்லவங்களா மாதிரி நடிப்பாங்க. ஆனால் வெளியே வந்து பல மனைவிக்கு தெரியாமல் பல பெண்களோட தொடர்பில் இருப்பாங்க. இது வந்து மனைவிக்கு தெரியாது. இந்த நிறைய இடங்கள் அப்படிதான். வீட்டில் வந்தாச்சுன்னா தன்னுடைய மனைவிக்கு உண்மையான விசுவாசம் உள்ள கணவன் மாதிரியும், ஆனால் வெளியே வந்து மனைவிக்கு தெரியாமல் பல பெண்களோட தொடர்புலையும் இருப்பாங்க, கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருப்பாங்க சில ஆண்கள், நிறைய ஆண்கள். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறது. இதுக்கு வந்து ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்து அதிபதி அந்த இடத்துல இருந்தாலும் சரி அல்லது வேற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது வலுவாக இருக்குதுன்னா அவருக்கு நார்மல் திருமணம், அந்த திருமணம் நல்லபடியாக குறித்த காலத்தில் நடக்கும். ஆனால் அந்த ஏழாம் இடத்துல வந்து ராகு சேர்ந்திருக்குது, அந்த ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, அந்த ஏழாம் இடத்து அதிபதி வேற எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, ராகு சேர்ந்திருக்குது அப்படின்னு ராகு அந்த இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு திருமணம் தாமதமாகும் அல்லது தடை ஏற்படும். அல்லது திருமணம் நடந்தால் கூட அந்த ஏழுல ராகு இருக்குது, அவருக்கு திருமணம் நடந்தால் கூட அந்த இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவிக்குடைய ஒரு அன்பு இருக்காது, ஒரு ஒரு